பசுபதியோட ஆளுங்க வீட்டுக்குள்ளே வந்த உடனேயே காவேரி கோவத்தில் கொந்தளிக்க ஆரம்பித்து எல்லார்கிட்டையும், டே இந்த வீட்டை விட்டு மட்டும் நீங்கள் வெளியே போகலை, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு மிரட்ட, பசுபதியோ இவளெல்லாம் கண்டுக்காதீங்க, முதல்ல பொருட்கள் எடுத்து வெளியே தூக்கி எறிங்க. காவேரி உடனே அங்கிருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து அத்தனை பேர் முகத்துலையும் குறிப்பாக ராகினியோட முகத்துலையுமே விட்டெறிய, இதில் பயந்து போன ராகினியும் கதற ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கண்டுக்காத காவேரியும் அங்கேருந்த ஒரு சுத்தியலை தூக்கிக்கிட்டு, வாங்கடா முன்னாடி வந்து பாருங்க, உங்கள் முகரையெல்லாம் பேத்துருவான்னு சொல்லிட்டு அவங்கள தாக்க போக, இதில் பயந்து போய் அந்த ஆளுங்க பசுபதி ராகினின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து வெளியே தலை தெறிக்க ஓடி போகிறாங்க. ஆனால் போன உடனேயே பசுபதியோட போலீஸ்காரங்க கரெக்டாக நின்றுட்டு இருந்தாங்களோ என்னமோ, அவங்க வெளியே வந்த உடனேயே உடனடியாக காவேரியை தடுத்து நிறுத்தி, என்னம்மா என்ன ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு கேட்க, ராகினி உடனே பாருங்க சார் பாருங்க, இவ இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா என் மண்டையையே அடிச்சு உடைச்சிருப்பான்னு சொல்ல, போலீஸ் என்னம்மா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேட்டுட்டு பசுபதி கிட்ட, என்ன இவ உன் பொண்ணா? ஆமா சார் என் பொண்ணு தான். உன்ன மாதிரியே நல்லா வளர்த்து வச்சிருக்கையா. சரி இங்கே என்னதான் நடக்குது, நீங்க இன்னும் இந்த இடத்த காலி பண்ணலையா? சார் இது எங்க வீடு, நாங்க எதுக்காக சார் காலி பண்ணணும்? இவங்க வீணா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட என்ன லஞ்சமா வாங்குனீங்கன்னா எனக்கு தெரியாது, ஆனா என் வீட்டுல யாராவது பிரச்சனை பண்ணா அப்புறம் நடக்கிறதே வேற. பசுபதி உடனே, சார் இவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இந்த வீடு எப்போவோ என் பேருக்கு மாறிடுச்சு, அதை இன்னும் இவங்க தெரியாத மாதிரி இருக்காங்களா இல்லை தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறாங்களான்னு தெரியல. இங்கே பாருங்க சார் அதுக்கான ஆதாரம். சார் இது எல்லாமே ஃபோர்ஜரியாக இருக்கும், கண்டிப்பாக அதை நம்பாதீங்க. இருங்கம்மா முதல்ல பத்திரத்தை பார்த்தா தானே எங்களுக்கு எது உண்மைன்னு தெரியும்னு பசுபதி காமிச்ச பத்திரத்தை பார்த்துட்டு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு, ஆமாம் இந்த வீடு தான், இந்த இடம் தான், பத்திரமும் ஒரிஜினல் மாதிரி தானே இருக்குது. ஓ உன் பேர் தானே என் பசுபதி, உன் பொண்ணு பேர் ராகினியா? ஆமாம் சார் ஆமாம், எங்கள் ரெண்டு பேர் பேரில் தான் எழுதி வச்சுருக்காங்க, பாருங்க நல்லா பாருங்க, வேணா என்னோட வக்கீலுக்கு கால் பண்ணி தட்டுமா, அவங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறீங்களா? சரி சரி ஃபோன் போடு அப்படின்னு வக்கீல்கிட்டையுமே பேசுகிற மாதிரி பேசிட்டு, சரி சரி எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. என்னம்மா இந்த வீடு உங்கள் பேரில் இருக்குன்னு சொன்னீங்க, இப்போது இந்த வீடு பசுபதி பேர்லேயும் அவங்களோட பொண்ணு பேர்லேயும் தான் இருக்குது, அதை உங்கள் அப்பா தான் ஏதோ எழுதி கொடுத்த மாதிரி இருக்குது, நீங்கள் என்ன புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதை கேட்டுட்டு ஆடி போன பாட்டியும் தலையில கை வச்சுட்டு மயங்கி விழுற மாதிரி கீழே உட்கார, சாரதாவும் அதிர்ச்சியில பாட்டியை பிடிச்சிக்கிட்டு இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஒன்றுமே புரியலையேன்னு கண் கலங்க. ஆனால் காவேரியும் ரொம்பவே உறுதியோட, சார் இது எதையுமே நம்பாதீங்க, கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, எங்கள் அப்பாலாம் கண்டிப்பாக இந்த வீட்டை எழுதி கொடுக்க வாய்ப்பே கிடையாது சார், இவன் ஏதோ ட்ராமா பண்ணுறான், நாங்கள் முதல்ல இந்த பத்திரம் உண்மையானு செக் பண்ணி ஆகணும்னு சொல்ல, உடனே பசுபதியும் சரி சார் செக் பண்ணால் செக் பண்ணட்டும், இதோட ஜெராக்ஸ் நான் தரேன், அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெராக்ஸை கையிலேயே வச்சுக்கிட்டு காவேரி கிட்ட அதை கொடுக்க அதை வாங்கின காவேரியும் உடனடியாக விஜயோட வக்கீலுக்கு அதை அனுப்பி, சார் இது ஒரிஜினலாக என்னன்னு எங்களுக்கு செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்ல, அதை செக் பண்ணி பார்த்துட்டு உடனடியாக காவேரிக்கு கால் பண்ணி விஜயோட வக்கீலுமே, ஆமாம் மேடம் இது உண்மைதான், ஒரிஜினலானது தான், எதுவும் ஃபோர்ஜரி ஆனது மாதிரி சரியாக தெரியல, ஒருவேளை இதை இன்னும் செக் பண்ண வேணா, இது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரிய வரும்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஆடி போன காவேரியும், சரி சார் நான் மறுபடியும் உங்களோட உதவி ஏதாவது வேணும்னா கால் பண்ணுறேன் சார், அண்ட் ஆல்சோ மறுபடியுமே நீங்கள் இதை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கன்ஃபார்மாக சொல்கிறீங்களான்னு சொல்ல, அந்த வக்கீலுமே சரிம்மா எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அந்த பத்திரம் உண்மையா இல்லையான்னு செக் பண்ண ஆரம்பிக்க, ஆனால் காவேரி இப்படி சோகத்தோட ஃபோனை வைக்கிறத பார்த்த உடனேயே சாரதாவுக்கு உண்மை என்னன்று புரிஞ்சிருச்சு. அதனால அவங்க அப்படியே அதிர்ச்சியில் ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்க பசுபதியும், என்ன எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டியா, இது என் பத்திரம்தான், உண்மையான பத்திரம்தான், என்ன புரியுதா இல்லையா, பாவம் போனா போது பொழைச்சி போட்டுண்டு இந்த ஒரு வீட்டை உங்களுக்கு விட்டு வச்சேன், ஆனால் அதெல்லாம் விட்டு வைக்கக்கூடாதுன்னு நீங்கள்லாம் நல்லா எனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டீங்க, அதனால தான் என் வீட்டை நான் உங்ககிட்டேருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கேன் சார், பார்த்தீங்கள இது உண்மைதான்னு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க, இப்போது இந்த வீட்டை விட்டு இவங்களை வெளியே போக சொல்லுங்க. சாரதா உடனே, இங்கே பாருங்க, இது ஏன் புருஷன் வாழ்ந்த வீடு, அவரோட ஞாபகமாக நாங்கள் இருக்கலான்னு வச்சுருக்கோம், தயவு செஞ்சு இந்த வீட்டை மட்டும் விட்டு, நீ தான் என் புருஷனை ஏமாற்றி எங்கள் சொத்து முழுக்கவுமே அபகரிச்சிட்டல்ல, இதுக்கப்புறமாவும் உனக்கு என்னதான் வேணும், நாங்கள் கஷ்டப்படுறத பார்த்து நீ எதுக்காக இவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க, நாங்கள் அப்படி என்னதான் பாவம் பண்ணோன்னு கதறி அழ ஆரம்பிக்க, காவேரியும் சாரதா கிட்ட, அம்மா நீ எதுக்காகம்மா இவங்கிட்டலாம் அழுதுகிட்டு இருக்க, நம்ம வீட்டை எனக்கு எப்படி மீட்கணும்னு தெரியுமா, இது நம்ம வீடுன்னு இந்த ஊர்க்காரங்க எல்லாருக்கும் தெரியும்ல, அவங்க வரட்டுமா, அவங்க கிட்ட நம்ம என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு ஆதரவு தர சொல்லலாமான்னு சொல்ல, போலீஸ்காரங்களும் இங்கே பாருங்க, யாரும் எங்களுக்கு வாக்குமூலமோ ஆதரவும் தர தேவையில்ல, எங்களுக்கு தேவை ஆதாரம் மட்டும்தான், இந்த வீடு இவங்க பேர்ல தான் இருக்கு, இப்போ ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் வீட்டை காலி பண்ணுறீங்களா, அப்படி இல்லைன்னா உங்கள் எல்லாரையும் கைது பண்ணவா, என்ன சார் இவங்க மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா, அதுவும் உங்களை கொலை மிரட்டல் வரைக்கும் விட்டுருக்காங்க, முக்கியமாக ஏதோ இந்த காவேரி பொண்ணு, அந்த பொண்ணை முதல்ல கைது பண்ணாதான் இவங்களுக்கெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, பசுபதியும் சார் ஒரு நிமிஷம் நான் என் தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட பக்கத்தில் வந்து, இங்கே பாரு, இப்போ நீ இந்த வீட்டை விட்டுட்டு போனால் உனக்கு வீடு மட்டும்தான் விட்டு போகும், ஆனால் ஒரு வேளை வீடு வேணும் அது இதுன்னு என்கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு இருந்த உன் பிள்ளைங்க அத்தனை பேர் மேலேயும் நான் கேஸ் போடுவேன், அத்தனை பேருமே என்கிட்ட இந்த வீடை கேட்டு மிரட்டுறாங்கன்னு போலீஸ்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லி ஒரு 4-5 ரூபாயை தள்ளி விட்டேன்னா அவ்வளோதான், எல்லா கேஸையும் உங்கள் பிள்ளைங்க மேலே தான் போடுவாங்க, அடுத்து கைதாக போகிறது உங்கள் பிள்ளையாக தான் இருக்கும், ஒருத்தி வேற கர்ப்பமாக இருக்கா, இன்னொருத்தி கலெக்டருக்கு படிக்கிறான்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தியோட வாழ்க்கை அந்த இடத்துல ஏற்கனவே நின்றுக்கிட்டு இருக்கு. அதனால இதுக்கு மேலே அவங்களோட வாழ்க்கையை நான் கெடுக்கணும்னு நீ ஆசைப்படலைன்னா ஒழுங்கு மரியாதையை இங்கேருந்து கிளம்பி போன்னு சாரதாவை சென்டிமெண்ட்டாக மிரட்ட ஆரம்பிக்க, இதில் பயந்து போன சாரதாவும் காவேரி இங்கே வா ஒரு நிமிஷம் அப்படின்னு தனியாக கூப்பிட, ஆனால் காவேரியும் நான் எதுக்காகமா வரணும், கண்டிப்பாக வரமாட்டேன், இவனுக்கெல்லாம் ஒரு பதிலடியை கொடுக்காம நான் கண்டிப்பாக இங்கேருந்து வரமாட்டேன்னு சொல்ல, ஆனால் காவேரியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போன சாரதாவும் காவேரி கிட்ட தனியா, காவேரி நமக்கு இந்த வீடு வேண்டாம். காவேரி உடனே, அம்மா நீ என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, இது நம்ம அப்பா ஞாபகமா நான் கோயில் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்க வீடு, இதெல்லாம் இவன்கிட்ட போய் என்னால் விட்டு தர முடியாதுமா. அது மட்டும் இல்லாமல் உனக்கும் இந்த வீடு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, அதனால அவன் சும்மா மிரட்டுறான்றதுக்காகலாம் பயந்து போய் இந்த வீட்டை நம்ம அவன்கிட்ட கொடுக்க முடியாதுமா, அதை நீயே சொன்னாலும் நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேன்னு அவங்க உறுதியாக இருக்க, ஆனால் சாரதாவும் கருத்தறி அழுதுகிட்டே, எனக்கு வீடு எதுவும் முக்கியம் இல்லை, என் புருஷனே போயிட்டாங்க, அதுக்கப்புறமா அவங்களோட ஞாபகமாக இருக்கிற இந்த வீடு எனக்கு எதுக்குடி, எனக்கு இப்போதைக்கு என் பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த வீட்டை நான் இழக்கிறதா இருந்தாலும் தயாராக இருக்கேன்னு தயவு செஞ்சு இந்த விஷயத்துல பிரச்சனை பண்ணாத, என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு காவேரியோட காலில் விழாத குறையா சொல்ல, இதை பார்த்துட்டு காவேரியும், அம்மா ஏம்மா இப்படி பண்ற, கண்டிப்பா நான் அப்பாவோட வீட்டை மீட்டெடுக்காம விட மாட்டேமான்னு அந்த முடிவுல உறுதியா இருக்காங்க. ஆனா ராகினியும் அவங்க அப்பா கிட்ட, என்னப்பா தனியா ரெண்டு பேரும் பேச போயிருக்காங்க, ஒரு நல்ல முடிவா எடுத்துட்டு வருவாங்களா, வீடு நமக்கு கிடைக்குமா, நீ ஏம்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, இந்த வீடு உனக்கு தான், நான் இப்பவே உனக்கு எழுதி வைக்கிறேன்னு அவங்க ஒரு பக்கம் வக்கீல கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கமும் நிவின் இந்த மாதிரி குமரன் மூலியமா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி உடனடியா கொடைக்கானலுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியெல்லாம் விஜய் பசுபதி மேல கொலை வெறியோட தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களோட வக்கீலுமே காவேரி கால் பண்ணி பேசின எல்லா விஷயத்தையுமே விஜய் கிட்டேயுமே சொல்லிட, விஜயும் நல்லம்மா சீரியஸாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி காவேரிக்கு ஆதரவு தர்றதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இந்த விஷயத்துல காவேரி தன்னோட வீட்டை எப்படி தான் மீட்க போகிறாங்க, அண்ட் ஆல்சோ பசுபதியோட சூழ்ச்சியிலேருந்து எப்படி தான் காவேரியையும் அவங்களோட குடும்பத்தையும் விஜய் காப்பாற்ற போகிறாங்க. யமுனா இப்படி ஒரு விஷயத்த சொன்னதை பற்றி விஜய் நிவின் கிட்டையும் வேற யார்கிட்டையும் சொல்ல வாய்ப்பு இருக்கா? அதுக்கும் மேலே யமுனா எப்போதான் நிவினுக்கும் காவேரிக்கும் நடுவில் இருக்க தூய்மையான நட்பை புரிஞ்சுக்க போகிறாங்க? அதெல்லாம் புரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? And one more thing, Kaveri கர்ப்பமாக இருக்க விஷயம் கூடி சீக்கிரம் எல்லாருக்கும் தெரிய வந்து அத்தனை பேரோட வாயையும் காவேரியும் அடைக்கணும். அதே சமயத்தில் காவேரியோட பாட்டியும் காவேரிக்கும் விஜய்க்கும் இருக்கிற உறவு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை புரிஞ்சிக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்க? அண்ட் இங்கே ஒரு பக்கம் விஜய் காவேரியை பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருக்க, ஆனால் அந்த பக்கமும் காவேரி வீட்டை விட்டு கொடுக்க.
முடியாதுன்ற முடிவோடு இருக்கனால உடனடியாக போலீஸ்காரங்களோட உதவியால் பெண் போலீஸ் எல்லாரையும் வர சொல்லி காவேரியை கைது பண்ணுற லெவலுக்கு பசுபதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், காவேரி கைதாவாங்களா? அப்படி இல்லைன்னா கைதாகிறதுக்கு முன்னாடி விஜய் அங்கே வந்து காவேரியையும் தன்னோட குழந்தையையும் காப்பாற்றி பசுபதியோட சதியை முறியடிச்சு அவங்கள ஜெயிலுக்குள்ளே தள்ளி அவங்களுக்கு தரமான பதிலடியை கொடுப்பாங்களா? இது யாரெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்ற எல்லா விஷயத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.